இப்பொழுது கருத்தரங்க நிகழ்விலே ப பங்கேற்ற பெருமுகர்களுக்கு பிரமுகர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நகைச்சுவை நாவலர் திரு மா ராமலிங்கம் அவர்களுக்கு மங்கையர்க்கரசி இணை ஆணையர் சட்டம் மற்றும் மேனகா துணை ஆணையர் பண்ணாரி இருவரும் இணைந்து இப்பொழுது சிறப்பு செய்கிறார்கள். சொல்லிட்டு சொல்லிட்டு அடுத்தது பேராசிரியர் ராஜாராம் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. இணை ஆணையர் மங்கையர்க்கரசி அவர்களும் துணை ஆணையர் மேனகா அவர்களும் இணைந்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக கவிஞர் அரு நாகப்பன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக கலைமாமணி திரு நாகை முகுந்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கருத்தரங்கத்தின் நிறைவாக கலைமாமணி மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பு பெற்றவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.